ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுந்தரப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து வந்தவாசி டு செங்கல்பட்டு வழி வந்து உத்திரமேரூர் போகிற வழியில் தாங்க நம்ம வந்து இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் உள்ள டிஸ்டன்ஸில் தார் ரோடு பீஸு கொஞ்சம் உள்ள உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் அறுபத்தி ரெண்டு சென்ட் இருக்குது. டோட்டலாக வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கிணறு இருக்குது, வித் சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. லேண்டு வந்து எம்டியாக தாங்க இருக்குது. இந்த தாங்க இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த ஜங்ஷன்லேருந்து நம்ம தார் ரோடே வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போனீங்கன்னா நம்ம சைட்டு வந்துடுங்க. இதுதான் நம்ம சொல்கிற ஜங்ஷனு. இது வந்து காஞ்சிபுரம் கா காஞ்சிபுரம் பொறுத்து மானாமதி கூட்டுரோடு வழியாகவும் போகலாம். காஞ்சிபுரம் வந்து முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. வந்தவாசி வந்து பதினேழு கிலோமீட்ரு, உத்திரமேரூர்லேருந்து பத்து கிலோமீட்ரு, செங்கல்பட்டுலேருந்து முப்பது கிலோமீட்ரு, தாம்பரத்துலேருந்து எழுபது கிலோமீட்டர் இருக்குங்க. இதுதான் நம்ம வந்து பார்க்குற ஜங்ஷனு. இங்கேருந்து நம்ம சைட்டுக்கு போகிற வழியில் நிறைய ஃபார்ம் லேண்ட் இருக்குது, நிறைய மாடி வீடு இருக்குது. ஒரு ஸ்கூல் புதுசாக கட்டிகிட்ருக்காங்க, காலேஜ் ஸ்கூல்லாம் கட்டிகிட்ருக்காங்க. அனைத்து வசதிகளும் இங்கேருந்து எல்லாமே பக்க பக்கமாக இருக்குங்க. இந்த த இந்த தாரோடே உள்ளே போகிறோம். வாங்க இடம் பார்க்கலாம். இது வந்து இப்போ தான் சொன்னேன்ல, புதுசாக ஸ்கூல் கட்டுறாங்க சொல்லிட்டு அந்த ஸ்கூல் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த கல்வியாண்டு ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் வர வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடு பிளாட்டு வீடு கட்டியிருக்காங்க, ஃபார்ம் லேண்டு போட்டிருக்காங்க. நீங்களாம் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம லேண்டு ஒட்டியே கூட ஃபார்ம் லேண்டு போட்டிருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து எந்த இடம் பிரச்சனையும் இல்லாத எந்த அளவுக்கு கிட்டேருந்து உங்களுக்கு டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். அதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. போகிற வழி தாங்க நம்ம நம்ம லேண்டுக்கு போகிற வழியில் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ வீடெலாம் இருக்குது பாருங்கள். வீட்டை ஒட்டியே தான் நம்ம வந்து இந்த இடத்த நம்ம நம்ம வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டு புதுசாக போ அமைக்கிறவங்க வந்து அது யூஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கலாம். ஏன்னா கிணறு இருக்குது, ஃபார்ம் லேண்டு பண்ணி தண்ணி வசதி நம்ம கண கிணறு இருக்குங்க. ஸோ இந்த தார் ரோடு கார்லேருந்து இந்த மண் ரோடு கொஞ்சம் ஒரு ஒரு இருபது அடி இருக்கும். அந்த இருபது அடியில் தர நம்ம ஃபா ஃபார்ம் லேண்டாக. இது ஸ்கூல், இது ஸ்கூலு தண்ணி டேங்கு. இதுக்கு பின்னாடி தான் சார் நம்ம லேண்ட் இருக்குது. ஸ்கூல் ஒட்டின மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த தார் ரோடுங்க. இந்த தார் ரோடுலேருந்து அது ஒரு நான் அந்த வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அது ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க உங்களுக்கு. இதான் சார் நம்ம வந்து பார்க்குற லேண்டு. அந்த வேலி போட்டுருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம் செடி இருக்குது வந்து அவங்க அது வேறு ஒருத்தவங்க இடம். வேலிக்கு இந்த பக்கம் இருக்கிறது இது பாருங்கள். இதுதான் நான் சொன்னேன், கொஞ்சம் மண் ரோடு வாக்கிங் டிஸ்டன்ஸில் இருக்கும். தார் ரோட்டில் அது கண்ணு தெரியுது தார் ரோடு. இது ஸ்கூலுங்க. ஸ்கூல் காம்பவுண்ட் சைடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. அந்த காம்பவுண்ட் சைடு ரோட்டிலேருந்து இந்த பக்கம் கல் கல் இருக்குது. அந்த மற்றவங்க ஒரு ஃப்ளாட்டு போட்டிருக்காங்க, அது வரைக்கும் ஃபுல்லாக ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. இடம் இது தாங்க. நம்ம இன்றைக்கி எம்டி லேண்டாக தான் இருக்குது. வா வா வாங்க. அவங்க டோட்டலாக வந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கிணறு இருக்குது சொல்கிறேன்னா கிணறு இது ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ட்ரை லேண்டாக தாங்க இருக்குது. கிணறுல தண்ணிலாம் இருக்குது, மோட்டர் வசதி எல்லாமே இருக்குதுங்க. இதுதாங்க ஃபுல்லாக வந்து நம்ம சொன்ன லேண்டு தான்.
அது மட்டும் இல்லாமல் இது பக்கத்தில் ஏற்கனவே வந்து நிறைய பேர் வந்து வாங்கி ஃபார்ம் லேண்ட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்க, நான் சைட்டு கிட்டே போய் காமிக்கிறேன். அந்த கண்ணு கட்டுற வெ வரப்பு வரைக்கும் இருக்குங்க. இதான் லேண்டு. லேண்டை க்ளீன் பண்ணால் உங்களுக்கு பக்காவாகிடும். அந்த இந்த பவுண்ட்ரி வந்து அந்த பனை மரம் இருக்குங்க. அந்த பனை மரம், அந்த கிணறு அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காம்பவுண்ட் சைடு வரும். இதெல்லாம் பக்கத்தில் இருக்குங்க. ஊர் ஒட்டியே இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வீடு கட்டுறதுக்கு கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டோட்டலாக பேசுகிறாங்க பாருங்கள். பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ லேண்டை இது பவுண்ட்ரி சார். பக்கத்தில் இடம் வாங்கி பென்சிங் போட்டு நல்லா பக்காவாக பயிர் வைக்கிறாங்க பாருங்கள். தோட்ட பயிரெலாம் வச்சுருக்காங்க. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கும் வைக்க ஆசையாக இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் இடத்துல சைட்டு போய் காமிக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து டாக்குமெண்ட்டு கரெக்டாக முடிச்சு வைக்கிறேங்க. ஓகே ஓகே சார், நன்றி சார். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Appu Sundar Real Estate பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பக்காவாக எல்லாத்தையும் முடிச்சு தரேன். சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றிங்க சார்.